சுடுகாடு சுற்றுச்சுவர் மற்றும் தகன எரிமேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகனிடம் ஊர் பொதுமக்கள் மனு அளித்தனர். krishnagiri மாவட்டம் பர்கூர் தொகுதி கொண்டப்பநாயனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மலைச்சந்து அருகே சுடுகாடு சுற்றுச்சுவர் மற்றும் தகன எரிமேடை அமைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவரின் பதவி காலங்கள் இன்றுடன் நிறைவு பெறுவதை அடுத்து அதற்கான பூமி பூஜை நடத்துவதாக கூறப்பட்டது. நேரிடமானப்பள்ளி, கொண்டப்பநாயனப்பள்ளி, குண்டலகுண்டா, பச்சிகானூர், சாப்பமுட்லு, பாகிமானூர் உள்ளிட்ட 7 ஊரைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் சார்பில் அந்த பகுதியில் சுடுகாடு சுற்றுச்சுவர் மற்றும் தகன எரிமேடை அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் மனு அளித்ததாகவும், இந்த பகுதியில் ஊர் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் வந்து செல்வதாகவும், ரோட்டோரத்தில் இதனை அமைப்பதால் இரவு நேரங்களில் இதன் வழியாக ஊருக்கு செல்லும் பொதுமக்கள் ஒருவித அச்சத்துடன் செல்லும் நிலை ஏற்படும் என்றும், மேலும் யாருக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படாத வண்ணம் இந்த இடத்தில் அமைப்பதற்கு பதிலாக அரை கிலோமீட்டர் தள்ளி ஒதுக்குப்புறமாக அமைக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சார்பில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் இரவு நேரங்களில் இவ்வழியாக செல்லும்போது சாலை ஓரத்தில் இதுபோன்ற சுடுகாடு எரிமேடை அமைத்தால் அவர்கள் அச்சத்துடன் செல்லும் நிலை ஏற்படும் என்றும், இதுகுறித்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் பேசியதை அடுத்து பர்கூர் தாசில்தார் திருமதி பொன்னாலா அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஊர் பொதுமக்களிடம் விசாரணை செய்தார். பின்னர் இந்த பகுதிக்கு சம்பந்தப்பட்ட ஊர் பொதுமக்கள் அனைவரையும் ஒரு வார காலத்திற்குள் அழைத்து பேசுவதாகவும் உறுதியளித்ததை அடுத்து அங்கு கூடியிருந்த சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
சரி கொடுங்க, கொஞ்சம் தள்ளுங்கப்பா, இப்படி ஓரம்.
இதுல வருதா தங்கம்? இதுல வருதா சாமி? சரி, உன் பேரு? உன் பேரு? சினிமா. இதுல போட்டுருவியப்பா?
பர்கூர் வட்டம் கொண்டநாயனப்பள்ளி ஊராட்சியில, இந்த கொண்டப்பநாயனப்பள்ளி ஊராட்சியில சுடுகாடு வேண்டான்னு சொல்லி இந்த 7 ஊர் பொதுமக்கள் வந்து 5000 பொதுமக்கள் வந்து எரி மயானம் 5000 பொதுமக்கள் வந்து இங்கு திரண்டு வந்தாங்க. இதை மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் அவர்களுக்கு நான் தகவல் கொடுத்தேன். அவரும் வட்டாட்சியர் பொன்னாலா அவர்களுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அந்த புகார் அனுப்புன்னு சொன்னாரு. அதன் பேர்ல இங்கே இந்த மயானம் வேண்டான்னு சொல்லி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்திருக்க இந்த பொதுமக்கள்கிட்ட அம்மா அவர்கள் பேசியிருக்காங்க. நான் பீஸ் கமிட்டி சட்ட ஒழுங்கு பீஸ் கமிட்டி மீட்டிங்கு தாசில்தார் தலைமையில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே உடனடியாக மரியாதைக்குரிய டிஆர்ஓ அவர் உத்தரவு பேர் இங்கே வந்த அம்மையார் பொன்னாள் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல அம்மா, இந்த பொதுமக்கள் இல்லாம யாரும் இங்க சுடுகாடு வேணான்றாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய குழந்தைங்க போறாங்க, பொதுமக்கள் போறாங்க, விவசாயி போறாங்க, தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கெல்லாம் போறாங்க. அவங்க எல்லாம் இங்க சுடுகாடு போனோம் எரிச்சுனாக்கா எல்லாம் பயப்படுவாங்க. ஆகவே தள்ளி இங்க எத்தனை கிலோமீட்டர்ப்பா, எவ்வளவு தூரம் எங்க அமைக்கணும் சுடுகாடு? அரை கிலோமீட்டர் தாண்டி அது புறம்போக்கான இருக்கு, அங்க வந்து அமைக்கணும் என்பதை மரியாதைக்குரிய பர்கூர் வட்டாட்சியர் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
இது என்ன புறம்போக்கா?
இது புறம்போக்கு. krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் கொண்டப்ப நாயனப்பள்ளி ஊராட்சி. இந்த ஊராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா 7 கிராமங்கள் இருக்குது. இந்த கிராம பகுதியில் பாருங்க, 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து விவசாயம் பண்றாங்க, அப்புறம் வந்து கூலி வேலைக்கு போறாங்க, அப்புறம் இங்க படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் வந்து படிக்கிறதுக்கு போறாங்க. இங்க பாருங்க, இந்த கிராமம் நேரிடமான பள்ளி, கொண்டப்ப நாயன பள்ளி, அப்புறம் மஸ்துகானூர், குண்டல குண்டா, பாகியமானூர், சாப்புமுட்ல, மரியநாயன பள்ளி, நேரிடமான பள்ளி ஆக ஊர்கள்ல இருந்து கிராமத்துல இருந்து இங்க வசிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராமத்துல நேரிடமான பள்ளி மலை சந்து பகுதியில இங்க இருக்கக்கூடிய இங்க ஒரு சிலர் பஞ்சாயத்து தலைவருடைய உதவியோட இங்க வந்து இங்க சுடுகாடு அமைக்கிறேன்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க போல் தெரியுது. ஆனா இந்த கிராம பகுதி மக்கள் எல்லாமே எதிர்ப்பு. இங்க சுடுகாடு, இந்த மலை சந்தில சுடுகாடு வந்துருச்சுன்னா இந்த பள்ளியில் பெறக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க இருட்டு, இவங்கெல்லாம் எப்படி போயிட்டு வருவாங்க? பொதுமக்களே பயப்படக்கூடிய இந்த இடத்துல வந்து மலை சந்த இடத்துல சுடுகாடு அமைக்கப்படும் என்று சொல்லி வராங்க. அதற்காக பூமி பூஜை போடுவதாக சொல்லியிருக்காங்க. இதை வந்து பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த மக்களை சந்திச்சு இருவரையும் பேசுங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு இல்லையா? ஆகவே வந்து நிறைய பேர் வந்து இங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து இங்க சுடுகாடு வேணும்னு சொன்னாக்கா சுடுகாடு போடலாம். ஆனா நிறைய மக்கள் 5000 மக்கள் வந்து இங்க எங்களுக்கு வேண்டாம், இந்த இடத்துல வேண்டாம், எங்களுக்கு பாதிப்பு, மாணவ பாதிப்புன்னு சொல்லி அவங்க வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் நேரடியாக புகார் மனு கொடுத்துருக்காங்க. ஆகவே இது சம்பந்தமாக நான் மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் மரியாதைக்குரிய சாதனை குரல் அவர்கிட்ட நான் பேசுனேன். பேசும்போது புகாரை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பர்கூர் வட்டாட்சியர் அவர்களுக்கு அனுப்பி நான் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இது சம்பந்தமாக பர்கூர் வட்டாட்சியர் நேரடியாக மக்களை விசாரிங்க சார். இதுக்கு பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுங்க.
முறைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர்கள் தலைமையில இல்லை இவங்களெல்லாம் எதிர்ப்பவர்கள், அதாவது இங்க வேணுன்றவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்க வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில ஒரு பீஸ் கமிட்டி போட்டு சமாதானம் பண்ணி அதிக மக்கள் விரும்பக்கூடிய இடத்துல நீங்க வந்து அந்த சுடுகாடு அமைக்கணும். இந்த மலை சந்து பகுதியில் கண்டிப்பா வேண்டாம் என்பது மக்களுடைய கோரிக்கை இருக்கு. ஆகவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சரியு அம்மா அவர்கள் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக இன்று இரவே நான் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நான் புகார் மனு அனுப்பலான் இருக்கேன். ஆகவே இந்த பொதுமக்கள் எதிர்ப்பு மத்தியில இந்த மலைசந்து கிராமத்துல மயான சுடுகாடை அமைக்க இருக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதி வாணன் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். வேண்டாம் சார், இது உடனடியாக மக்கள் விரும்பக்கூடிய இடத்துல இங்க நீங்க சுடுகாடு அமைங்க. ஏதோ இந்த இடத்துல ஒரு 4 போனோம் 5 போனோம் புதைச்சிருக்காங்க, அதுக்கு நாங்க சுடுகாடு ஆயிடாது. ஆகவே மக்களுடைய நலன் கருதி அவங்க கேட்கக்கூடிய இடத்துல இந்த மயான சுடுகாடை அமைத்திட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.